14-15 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. 310 ஏக்கரா பார்க்கிங். அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 80 ஏக்கராவும் ஒரு ஆப்போசிட்டில் ஒரு 40 ஏக்கரா அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். இந்த அடிஷ்னல் இதெல்லாம் ஃபுல்லே ஆகாது, இந்த 310 ஏக்கராவே போதும். ஏன்னா அங்கேயே ஒரு 60,000 பஸ் நிப்பாட்டுற அளவுக்கு இடம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அது ஃபுல்லாகிடுச்சு. ரஜினி படத்தில் ஒரு படத்தில் காட்டுவாங்க படையப்பால, அந்த மாதிரி லிட்ரலாக அந்த மாதிரி தான் இருக்குது.
படையப்பால்.
ஒருத்தவன் வேலையை விட்டு லீவ் போட்டு, ஓகேங்களா, அவ்வளோ செலவு பண்ணி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேனுக்கெலாம் வந்து 7,000 கேட்குற இடத்துல 15,000 கொடுன்னு சொன்னதெல்லாம் உண்டு, ஓகேங்களா. அவ்வளோ செலவு பண்ணி வந்து இருந்துட்டு அவ்வளோ வெயிலில் நின்றுட்டு போகிறாங்க. போய் ஒரு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு லீவ் அன்னைக்கு போய் ஒரு ஓட்டு போட மாட்டாங்க. CNN live போடுறான் சார், இன்டர்நேஷ்னல் நியூஸில் live போடுறான் சார், நான் நேஷ்னல் மீடியா live இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சேனலும் டிபேட் இருக்குது. எத்தனை மாநாட்டுக்கு சார் live எடுக்கிறாங்க? திமுக நடக்கிற மாநாட்டில் live டிபேட் ஷோ நடத்திட்டு இருக்காங்களா?
ஏன் முக்தார் அடிச்சிங்க?
தாவேக்காக்காரங்க வயலன்ஸ் இது வரைக்கும் இறங்கலை. அவங்க உண்மையிலே வயலன்ஸ் இறங்குனா யூத் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா. விஜயண்ணா கண்ட்ரோலில் வச்சிருக்காரு, ஓகேங்களா. தேவையில்லாத வன்முறை பண்ணக்கூடாது அப்படின்றது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்தே அவர் உறுப்பினர்களுக்கு, அவங்க மன்ற உறுப்பினர்களுக்கு சொன்ன விஷயம் அதுதான். வன்முறை கூடாது, யாரையும் திட்ட வேண்டாம், யார் நமக்கு செய்ய வேண்டிய வேலை நிறைய. ஆபாசம் கிடையாது அது, ஓகேங்களா. அவங்க ஆபாசம் பேசுறவங்க, ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இங்க எங்கேயுமே அவர் ஆபாசமா பேசல, மரியாதை குறைவா பேசல. அங்கிள்ன்றது என்ன தப்பு இருக்கு? நான் கூட கேட்கறேங்க, அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மாநாடு வேலைகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா,
எப்படி இருந்தது மாநாடு?
ஒரு திருவிழா, அதாவது நம்ம வீட்டு விசேஷத்துக்கு ஒரு வருவாங்க இல்லையா, ஜனம் வந்து வந்து அவங்க வேலையை இழுத்து போட்டு செய்யறது, என்னென்ன பண்ணலான்னு பார்க்கறது, அட்லீஸ்ட் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறது, அந்த அந்த உணர்ச்சி இருக்கு இல்லையா, அதுவே ரொம்ப பெருசு. எல்லாம் குடும்ப குடும்பமாக வராங்க ஜி, குழந்தை புட்டிங்களோட வராங்க. வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் இதெல்லாம் மற்ற மாநாட்டில், மற்ற கட்சி மாநாட்டில் பார்க்கவே முடியாது, அந்த உணர்வை பார்க்கவே முடியாது.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும் அந்த கட்சிகளில்.
அது அந்த சுதந்திர போராட்ட டைமில் நடந்திருக்கும். அப்போ வந்து அப்போ அந்த வேட்கை வேறு, அப்போ வந்து கொண்டாட்டமாக இருந்திருக்காது, எல்லாரும் கலந்துட்டு இருப்பாங்க, ஒரு உணர்வு, அந்த உணர்வு வேறு. ஆனால் இந்த ரீசெண்ட் இயர்ஸில் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது.
ரீசெண்ட் இயர்ஸ்னா ஆஃப்டர் 2000க்கு அப்புறம்
நான் சொல்கிறது எமர்ஜென்சிக்கு அப்புறம்
50 இயர்ஸ், அரை நூற்றாண்டு காலம்.
அரை நூற்றாண்டுனா அதை பார்த்தே இருக்க முடியாது.
இப்போ மாநாடு இவ்வளோ ஸ்பெஷலாக நடந்திருக்குல்ல, இந்த கூட்டத்தில் கணிசமாக இவ்வளோ பேராவது கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கொடுத்துருக்கா?
அங்கே ஒரு 14-15 லட்சம் பேர் வந்திருப்பாங்க, ஓகேங்களா. நான் வந்து அங்கே பார்க்கிங் பார்த்துக்கிட்டோம், 310 ஏக்கரா பார்க்கிங். அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 80 ஏக்கராவும் ஒரு ஆப்போசிட்டில் ஒரு 40 ஏக்கரா அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். இந்த அடிஷ்னல் இதெல்லாம் ஃபுல்லே ஆகாது, இந்த 310 ஏக்கராவே போதும். ஏன்னா அங்கேயே ஒரு 60,000 பஸ் நிப்பாட்டுற அளவுக்கு இடம்.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அது ஃபுல்லாகிடுச்சு. ஓகேங்களா? அது அந்த ரெண்டு எங்கே எப்படி ஃபுல்லாச்சு? தூத்துக்குடி கன்னியாகுமரி வர ரூட்டும், திண்டுக்கல் இந்த சைடு வெஸ்ட்லேருந்து வர்றது, சவுத் அண்ட் வெஸ்ட்லேருந்து வர்றது மட்டுமே அது ஃபுல்லாகிடுச்சு. நார்த்தில் இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் எங்களோட பார்க்கிங்கில் தான் போட்டது. இதெல்லாம் எப்போ முன்னாடி நாள் நைட்லேருந்தே ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அது போக ரோடு டோலை தாண்டி அப்படியே போயினே இருக்கு. அந்த ரஜினி படத்தில் ஒரு படத்தில் காட்டுவாங்க படையப்பால, அந்த மாதிரி லிட்ரலாக அந்த மாதிரி தான் இருந்தது.
படையப்பால்.
நாங்கள் எனக்கு வந்து லைக் என்ன சொல்றது, நான் யூஸ்வலாக வந்து அவ்வளோ ஹைப் ஆக மாட்டேன். எனக்கு வைப் வந்து இப்போ தலைவர் பேசும்போது வர வைப் வேறு, இந்த கூட்டத்தில் வந்து நான் எனக்கு அவ்வளோ வைப் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? எனக்கு என்ன அப்படியே நானே ஒரு ஃப்ளோட்டிங் மைண்ட் செட்டில் இருந்தேன். ஓகேங்களா? அந்த அளவுக்கு அந்த ஜனம் வந்து அந்த பாசம், அந்த கூட்டம், இது இவங்க வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்ட்டு இந்த மற்ற கட்சிக்காரங்க மற்ற ஆதரவாளர்கள் பேசுகிற மாதிரிலாம் வந்து லூஸ்தமாக பேசக்கூடாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? ஒருத்தவன் வேலையை விட்டு லீவ் போட்டு, ஓகேங்களா, அவ்வளோ செலவு பண்ணி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வேனுக்கெலாம் வந்து 7000 கேட்குற இடத்துல 15,000 கொடுன்னு சொன்னதெல்லாம் உண்டு. ஓகேங்களா? அவ்வளோ செலவு பண்ணி வந்து இருந்துட்டு அவ்வளோ வெயிலில் நின்றுட்டு போகிறாங்க. போய் ஒரு ஓட்டு போட மாட்டாங்களா? ஒரு லீவ் அன்னைக்கு போய் ஒரு ஓட்டு போட மாட்டாங்களா?
இல்ல, அது போடாததுனால தானே இந்த டிஎம்கே ஏடிஎம்கே தாண்டி ஒரு கட்சி வர முடியல.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்த பழைய எடுத்துக்காட்டுகள்லாம் வச்சு பேசுங்க. அண்ணன் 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 வந்து அண்ணன் 2 வருஷம் எலெக்ஷன் தான் வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறார்.
இல்ல ப்ரோ, அப்புறம் வேற எதை பாக்குறது?
ஒன்று 67, இன்னொன்று 77. அவங்க சொல்லுவாங்க அவங்க 50லேருந்து போராடினாங்க, அவங்க 72லேருந்து போராடினாங்க. அங்கேயே வித்தியாசம் இருக்குது. 15 வருஷம் அவங்க போராடினதும் இவங்க 5 வருஷம் போராடினதும். இன்னைக்கு சோஷியல் மீடியா உலகம், இன்னைக்கு ஒரு நியூஸ் போட்டால், இப்போ விஜய்னா ஒரு விஷயம் பேசுகிறாரு, அது தமிழ்நாடு முழுக்க எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? CNN live போடுறான் சார், இன்டர்நேஷ்னல் நியூஸில் live போடுறான் சார், நான் நேஷனல் மீடியா live இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சேனலும் டிபேட் இருக்குது. எத்தனை மாநாட்டுக்கு சார் live எடுக்கிறாங்க? திமுக நடக்கிற மாநாட்டில் live டிபேட் ஷோ நடத்திட்டு இருக்காங்களா? அதுதான் சார் கனெக்டிவிட்டி. ஓகேங்களா? அந்த மாற்றம், அரசியல் மாற்றம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இங்கே ஓட்டு போட மாட்டாங்க. நான் சொல்கிறேன், அங்கே வந்தவங்க ஒவ்வொருத்தனும் 100 பேருக்கு சமானம். 100 ஓட்டை கொண்டு வரதுக்கு அவன் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து லீவ் போடுறவங்க ஒரு பக்கம். நான் வந்து வீடியோலையும் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன், வீட்டில் இருக்கவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து 30,000 அவங்களோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் தமிழக வெற்றி கழகத்தில் 30,000 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் நான் பேசும்போது 2 லட்சம் பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? வேலையில் இருக்கும்போது இதெல்லாம் எப்போ அவங்க ஆஃபீஸில் ஊரில் இது அங்கே வந்தவங்க இல்லாமல் நான் சொல்கிறேன், அவங்க வந்தவங்க இல்லாமல் எத்தனை பேர் அவங்க ஆஃபீஸ் டைமில் லைவ்ல பார்க்குறாங்க. எத்தனை நியூஸ் சேனல் யூடியூப் இருக்குது, அவங்க எல்லார் டிஆர்பியும் ஏறிச்சா? எல்லார் டிஆர்பியும் ஏறிச்சா? டிஆர்பி இல்லாமல் இதெல்லாம் போட போகிறாங்க. அப்போ அத்தனை பேர் இன்வால்வ் ஆகுறாங்க. அந்த இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தாண்டி போயிடுச்சு. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த வேவை வந்து இப்பயே கணிக்க முடியுது. இது எந்த மாதிரி ஒரு புயல் வரப்போகுது அப்படின்றது இப்பயே கணிக்க முடியுது. அந்த ஆரம்பிச்சிச்சு, அந்த வேவ் இப்பயே ஆரம்பிச்சிடுச்சு. இது ஆரம்பம் தான். அவர் சொன்ன மாதிரி மக்கள் கூட போய் பேச ஆரம்பிக்கும் போது அது பெரிய சூறாவளியாக இருக்கும் போது உங்கள் அன்எக்ஸ்பெக்டட், ஓகேங்களா? விஜயகாந்த் ஐயா இருந்த டைம்லாம் வேறு சார், ஓகேங்களா? அன்றைக்கி இந்த சோஷியல் மீடியாலாம் இவ்வளோ பெருசில் இருக்குது. அது பூமான பீரியடு. அந்த பூமான பீரியடில் அவங்க கட்சி கட்டமைப்பு அதுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அவரை ட்ரால் மெட்டீரியலாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டிஎம்கேல ஐடியும் காசு செலவு பண்ணி பண்ணுறது வேறு, உங்களுக்கு தெரியும். ரீசெண்ட் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தது, எவ்வளோ வந்து விஜயநாக்கு எதிர்த்து செலவு பண்ணுறதுக்கு எவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அவங்க கொள்கைக்கு ஆட் ரன் பண்ணுறது வேறு, ஒருத்தர் அடிக்கிறதுக்கு ஆட் ரன் பண்ணுறது வேறு, அழிக்கிறதுக்கு, ஓகேங்களா? இவங்க கையில் தான் சார் களை இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்கெல்லாம் ஓட்டு போடாமலாம் போக மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்க ஒவ்வொருத்தரும் 100 ஓட்டுக்கு சமானம்.
ஓகே. ஏன் முக்தார் அடிச்சிங்க?
எப்படி ஃபிசிக்கலாக கேட்குறீங்களா?
இல்லை ரெண்டுமாவே கேட்குறேன்.
ஃபிசிக்கலாக யாரும் அவர் மேலே கேட்கல. நீங்கள் நல்லா வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸு மாஸ்க்லாம் போட்டு தலையெல்லாம் கூட
ஆரம்பத்தில் ஒன்றும் போடாமல் தான் உள்ளே வந்தார்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், தலையெல்லாம் கலங்க கூட இல்லை. ஒருத்தர் அடி வாங்கியிருந்தாருன்னா மூஞ்சி தலையெல்லாம் எப்படி இருக்கும், சட்டை ஒரு அட்லீஸ்ட், ஓகேங்களா? அங்கே இருக்க கூட்டத்துக்கு முயற்சிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? அட்லீஸ்ட் சட்டை கிழிஞ்சிருக்கும்ல, சண்டையில் கிடையாது, சட்டை தான் இருக்குதா? அவர் மேலே கசங்க கூட இல்லை. பாயிண்ட் என்னன்னா மீடியாவுக்கு இல்லைங்க, நம்ம கரெக்டாக பேசணும்.
ஆனால் விரட்டி விட்டுருக்கீங்க.
மீடியாவுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, அவங்க அங்கே இருக்கணும், ஓகேங்களா? அவங்க இங்கே வந்திருக்காங்க, சரி ஃபைன் வந்திருக்காங்க, ஓகேங்களா? அவரோட அடையாளம் என்ன? எல்லாரையும் திட்டுறது. விஜயனாவை என்னென்ன திட்டியிருக்காங்கன்ட்டு மக்கள் பார்த்துருக்காங்க. வரும்போது அண்ணா நீங்கள் இங்கே இருக்காதீங்க, கிளம்பிடுங்க, இங்கே இருந்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபயர் ஆகும், மிஸ் ஃபயர் ஆகுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புங்க, அவர் கிளம்ப சொல்லுங்கன்றது தான் பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து ஆச்சு, எல்லாருமே நாங்கள் போக சொன்னாங்க, அவங்க நகர்ந்துட்டாங்க. அவ்வளோதான் நடந்தது. அதை ஒரு நியூஸாக, அதை ஒரு பிம்பமாக, அதை ஒரு பெரிய விஷயமா. தாவேக்காக்காரங்க வயலன்ஸ் இது வரைக்கும் இறங்கலை. அவங்க உண்மையிலே வயலன்ஸ் இறங்குனா யூத் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? விஜயனா கண்ட்ரோலில் வச்சிருக்காரு, ஓகேங்களா? தேவையில்லாத வன்முறை பண்ணக்கூடாது அப்படின்றத இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. அவர் நீங்கள் படம் நடிச்சிருந்த காலத்துலையும் சரி, நான் வந்து பாஸ்டன்ஸில் பேசுகிறேன், ஏன்னா நேற்று அவர் சொல்லிட்டார் எனக்கு வேற தொழிலும் இல்லைன்னு சொல்லிட்டார். அந்த காலத்துலேருந்தே அவர் உறுப்பினர்களுக்கு, அவங்க மன்ற உறுப்பினர்களுக்கு சொன்ன விஷயம் அதுதான், வன்முறை கூடாது, யாரையும் திட்ட வேண்டாம், யார் நமக்கு செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது அப்படின்ட்டு. ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிறவங்க மத்தியில் வந்து ஏதோ ஒரு ஊடுருவல் பண்ணி தேவையில்லாத பேசி, எதுக்கு அது தேவையில்லாத வேலை? அவருக்கு மீடியா கவர் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அது ப்ரெஸ் பீப்புள் இருக்கிற இடத்துல இருந்து பண்ணணும். கூட்டத்துக்குள்ளே வந்து எதுக்கு சலசலப்பு உருவாக்க ட்ரை பண்ணணும்? அதுதான் பாயிண்ட்.
அப்போ அந்த விரட்டி விட்டது அந்த மாதிரியான விஷயம்.
விரட்டி விட்டுறது இல்லைங்க, இங்கிருந்து கிளம்புங்க, நகரு, இங்க இருக்காதீங்க அப்படின்றது பாயிண்ட். கூட்டத்துக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு இருக்கிற கொடுத்துருக்க இடத்துல நீங்க போங்க, இங்க வந்து எதுக்கு சலசலப்பு உருவாக்கணுன்றது. அதாவது சார், அது ஆக்சுவலாக எதுக்கு நடந்து நம்ம ஓப்பனாக பேசுகிறோம், ஓகேங்களா? பைப் லைன் தண்ணிங்களை வந்து ஒரு சில பைப்பில் தண்ணி வரல, பார்ப்போம்னா உடஞ்சிருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு டேப்புக்கு எவ்வளோ லைஃப் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இத்தனை பேர் திறந்து மூடும் போது அது எப்படியாப்பட்ட லைஃப் இருக்குன்னு தெரியும். ஒரு சில இடத்துல ரிப்பேர் இருக்க இடத்துல அதை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த இடத்த மட்டும் ரிப்பேர் பண்ணுறதுக்கான வேலை நடக்குது. அந்த நேரத்தை உள்ள வந்து அங்கே என்ன பிரச்சனை நடக்குது, தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அதை கவர் பண்ண ரொம்ப முக்கியமாக. உள்ள வரவங்களுக்குலாம் வாட்டர் பாட்டில் கொடுத்தாச்சு, தண்ணி ஆர்ஓ வாட்டர் மூலியமா சப்ளை வருது, வெளியே 200 கிடக்குது, ஓகேங்களா? அப்படியெல்லாம் யாரும் விட்டுற மாட்டாங்க. மயக்கம் போட்டு விழுந்தவங்களுக்கு 12 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அங்கே 500 பேர் டாக்டர் நர்ஸுங்க இருக்காங்க, ஓகேங்களா? பார்த்துக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு எந்த மாநாட்டிலேயாவது தண்ணி ஃபெசிலிட்டி ப்ராப்பராக இருக்கணும்னு நினச்சவங்க உண்டா இத்தனை வருஷத்தில்? ஓகேங்களா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த எண்ணம் இருக்கிற தலைவர், ஓகேங்களா, அவங்களோட தொண்டர்கள் அந்த மாதிரி யாரும் வந்து அந்த மாதிரிலாம் வன்முறையெல்லாம் ஈடுபடலைங்க.
இப்போ மாநாட்டில் பேசுனதுலேயே ஹைலைட்டான ஒரு விஷயம் வந்து திமுகவினுடைய தூக்கம் தொலைக்கிற அளவுக்கு உண்டான ஒரு பேச்சை வந்து விஜய் வந்து பேசிட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து மூத்த பத்திரிகை, நான் நேமே மென்ஷன் பண்ணுறேன், மணி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
லிட்ரலாக அந்த அங்கிள் அப்படின்னு குறிப்பிட்டு பேசுனது, அது வந்து அங்கிளுக்கு மாமா அப்படின்ட்டு ஒரு மீனிங் இருக்குது, தாய் மாமானா அங்கிள் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. சென்னை மாதிரியான இந்த மாதிரியான மெட்ரோ சிட்டியில் நம்ம ஊர் சைடுனா அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அங்கிள் அப்படின்ட்டு கூப்பிடுறது ஒரு இயல்பான வார்த்தை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வந்து சொல்லப்படுது. பட் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு இமேஜை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. நான் முடிச்சிடுறேன். அப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையால ஸ்டாலின் அவர்களை சமீப காலமாக குறிப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தையும் உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி திமுகவினுடைய அடுத்த தலைமுறை முகமா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரிய லெவலில் ஒரு போட்டியா வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை விஜய் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய தலைமைக்கு பெரிய தலைவலி. இவ்வளவு விஷயங்கள் விஜய் அவர்களுடைய இந்த மாநாட்டுக்கு பிறகு இந்த நேற்று இரவுலேருந்து தொடர்ச்சியாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இதுல மினிஸ்டர் KN Nehru குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு 50 பேர் உங்க முன்னாடி கூடிட்டாங்கன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா, அங்கிள் அப்படின்னு சொல்றீங்கன்னா அவ்வளவுதான் உங்களோட தராதாரம், விஜயனுடைய தராதாரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் KN Nehru சமீபத்தில் இன்னைக்கு காலையில கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசியிருக்காங்க.
யார்? ஓ
விஜய்ங்கிற பேரை மினிஸ்டர் மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ குட், நல்ல மூவ், நல்ல ஸ்டார்ட்.
ஓகே, இப்போ இதுக்கு உங்களுடைய பதில் சொல்லுங்க.
நீங்கள் நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, நானும் கொஞ்சம் டீட்டெயிலாக பதில் சொல்ல வேண்டிய விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம், நாங்கள் ஒன்றும் அவருக்கு டிஃபேம் பண்ணணும்னு நம்ம நினைக்கல, ஓகேங்களா?
அப்புறம் ஏன் அங்கிள்
இருங்க இருங்க, அங்கிள் ஒரு கெட்ட வார்த்தையில யாரும் திட்டலங்க, சரிங்களா? விஜயனாக்கு அவர் அங்கிள் வயசு தான், அப்பான்னு சொல்ல முடியுமா? ப்ராக்டிக்கலாக பேசுவோம். அவர் தான் வெக்கம் இல்லாமல் ஒரு முதலமைச்சராக இருக்கார். தன்னை என்ன அவரோட நேமை டிஃபேம் பண்ணினது அவர், நம்ம கிடையாது, ஓகேங்களா? நமக்கு அந்த எண்ணமும் கிடையாது. அவருக்கு அங்கிள் வயசு இருக்காரு, அங்கிள்னு சொல்கிறாரு, இல்லை இதுல தப்பு எதுவுமே கிடையாது. ஸ்டாலின் அப்படின்ற வார்த்தையை எப்போ பிராண்ட் பண்ணாங்க? 2016க்கு அப்புறம் பெரிய லெவலில் பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்போ கலைஞர் உயிரோடு இருக்கும் போதே ட்ரை பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அதை 21ல் மறுபடியும் இன்னும் ஃபுல் ஃபோர்ஸாக எடுத்துகிட்டு போனாங்க, பிராண்ட் ஆயிடுச்சு.
ஒர்க் அவுட் ஆச்சு?
இப்போ அதை மறுபடியும் மாத்திர ட்ரை பண்ணாங்க, அப்பா அப்படின்னு. எதுக்கு? தன்னை வந்து ஜெயலலிதா அம்மாவோட கம்பேர் பண்ணிக்கிறது. அதாவது எடப்பாடியார் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டாலின் அவர் வந்து கருணாநிதியோட வாரிசு, ஓகேங்களா? கருணாநிதியோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணல அவர், ஜெயலலிதா ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார், ஓகேங்களா? அந்த லைனில் மூவ் ஆகலான்னு ட்ரை பண்ணார். யாராவது தன்னை தானே என் அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு பெருமை பீத்துவாங்களா? ப்ராக்டிக்கலாக பேசும், ஓகேங்களா? அதுவும் வந்து ஒரு சின்ன பசங்களை, ஸ்கூல் படிக்கிற பசங்க, பேத்தி வயசு, பேத்திக்குள்ள அவர் பேத்திக்கே பேத்தியோட பசங்க வயசுனே சொல்லலாம். ஓகேங்களா? அவங்கள இருக்கிற அந்த ஏஜ்ல இருக்கவங்க 72 வயசு ஆகுது. அவங்க ஸ்கூல் படிக்கிற 10 வயசு பசங்க, 12 வயசு பசங்க, அவங்கள போய் அப்பான்னு கூட வச்சு அதை ஒரு வீடியோ எடுத்து ஊரெல்லாம் ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணி அதை ஒர்க் அவுட் ஆகாம தோத்து போச்சு. ஓகேங்களா?
தோத்து போச்சா?
தோத்து தான் போச்சு, ஆப்வியஸ்லி தோத்து போச்சு. யாராவது அந்த அப்பான்றதை வந்து மனசார உளவுபூர்வமாக சொன்னாங்கன்னு சொல்லுங்க, ப்ராக்டிக்கலாக பேசும், யாருமே கிடையாது. அவரை தவிர அவரே நினச்சிக்கிட்டார் தன் அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு அவரே சொல்ல ட்ரை பண்ணார். பட் நரேஷன் ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் மறுபடியும் வேற எங்கே வந்தாங்க? ஸ்டாலின். உங்களோட அப்பான்னு வர இடத்துல உங்களோட ஸ்டாலின் மாறிடுச்சு. அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? அது வந்து அம்மான்ற வர பிராண்டிங் கொண்டு போகலான்ற அவங்க பண்ணாங்க. இவங்க அப்பான்னு கொண்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணார், ஒர்க் அவுட் ஆகலை. பட் இது வந்து ஒரு கான்வர்சேஷன். ஓகேங்களா? பேசும்போது எங்கேயுமே மரியாதை கிடைக்கல, வாடா போடாலாம் பேசல. ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகேங்களா? ரொம்ப டீசெண்டாக மாண்புமிகு முதலமைச்சரை தான் சொன்னாங்க.
வாடா போடான்னு பேச முடியாதுதான். அவ்வளோ பெரிய அதுக்கு அடுத்த கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியாச்சே.
யாராலையுமே பேச முடியாது. அது நாகரிகம். இருங்க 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 இருங்க, அதுதான் நாகரிகம் இல்லாத விஷயம். ஓகேங்களா? ஆனா நீங்க நேரு சொன்னார் இல்லையா, அவரோட தராதரம் அப்படின்னு. அப்போ நேரு வந்து அவரையும் அவர் கேட்டுக்கணும். அவர் கூட இருக்க சக அமைச்சர்கள் துரைமுருகனா இருக்கட்டும், இல்லை துரைமுருகன் பையனா இருக்கட்டும், இல்லை அவரோட தம்பியா இருக்கட்டும், இல்லைன்னா பொன்முடியா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து அந்த கேள்வி கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க டிஎம்கேவோட மொத்த பேச்சாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார் பேசுறதையுமே நீங்க தனியாக கவனிச்சு பாருங்க, மொத்தமும் ஆபாசமா இருக்கும். They were trained for it.
அந்த ஆபாச அரசியல்ல விஜயும் இப்போ டச் பண்ணியிருக்காரா?
இப்போ ஆபாச அங்கிள்ன்றதுல என்ன ஆபாசம் வந்தது?
இல்ல மாமா அப்படி
இருங்க இருங்க இருங்க, ஆபாசம் கிடையாது அது. ஓகேங்களா? அவங்க ஆபாசம் பேசுறவங்க, ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இங்க எங்கேயுமே அவர் ஆபாசமா பேசல, மரியாதை குறைவா பேசல. அங்கிள்ன்றதுல என்ன தப்பு இருக்கு? நான் கூட கேட்கறேங்க, அங்கிள் ஸ்டாலின் அங்கிள், ஆக்சுவலாக நான் தாத்தான்னு சொல்லலாம், பட் அங்கிள் எங்க அண்ணன் அங்கிள்னு சொல்லிட்டு அப்ப நானும் அங்கிள் தான் சொல்லணும். ஓகேங்களா? அங்கிள் அங்கிள் என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்க, இத்தனை என்ன அங்கிள் பண்ணிட்டு இருந்தீங்க 5 வருஷமா, இப்போ வந்து அவசர அவசரமா எல்லா வாக்குறுதியும் கம்ப்ளீட் பண்ற பேர்ல பண்ணிட்டு இருக்கீங்களா அங்கிள், என்னைக்காவது ஆரம்பிச்ச வாக்குறுதியை முழுசா முடிச்சிருக்கீங்களா அங்கிள் அப்படின்னு நான் கேட்கறேன். ஓகேங்களா? ரெண்டு எல்லா பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுப்பேன்னு சொன்னீங்களே அங்கிள், ஆனா அதுக்கப்புறம் தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுத்தீங்க அங்கிள்? எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் கொடுப்பேன்னு சொன்னீங்களே அங்கிள், தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன அங்கிள் சொன்னீங்க? குடும்ப தலைவிகளை தகுதியானவங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்களே அங்கிள், இப்போ என்ன சொல்றீங்க அங்கிள்? இன்னும் கூட தகுதியானவங்களுக்கே கொடுத்து முடிக்கலன்னு சொல்றீங்களே அங்கிள் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? தப்பு என்ன இருக்கு? அவர் அப்பான்னு அவரை பிராண்ட் பண்ணிக்கும் போது நம்ம அங்கிள்னு சொல்றது எந்த தப்புமே கிடையாது.
தப்பு
அவர் ஒரு உறவு கொண்டாட ட்ரை பண்ணார், நாம எனக்கு வந்து அப்பான்னு சொல்றது எனக்கு ஃபீஸிபிளால அங்கிள்னு சொல்றேன், தப்பே கிடையாது. அவர் அப்பான்னு சொல்ல நான் ஏன் அவர் அங்கிள்னு சொல்லணும்? எனக்கு அவர் அப்பான்னு கூப்பிடுறது வரல, நான் அங்கிள்னு சொல்றேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கு, அவ்வளவுதான்.
கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றீங்கல்ல.
ம்
இது வரைக்கும் நம்ம தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த அரசியல் தலைவராவது அங்கிள் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை குறிப்பிட்டு பார்த்துருக்கோமா?
குறிப்பிட்ட அதுக்கு அது என்ன இல்லை, நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்குமே
இது வந்து லிட்டரலா ஒரு கிண்டல் பண்ற இல்ல, வார்த்தைக்கு வார்த்தை அங்கிள். இப்போ வந்து அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அந்த அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ஈஸியாவே சூட்டபுள் ஆயிடுச்சு.
அவங்க தாய் உள்ளத்தோட என்ன செஞ்சாங்க அப்படின்ற விஷயம் தனி. ஓகேங்களா?
பெண்களுக்கு கொடுத்தது எல்லாம் அந்த விஷயம்லாம் நான் அவங்களுக்காக நான் இங்கே பிரச்சாரம் பண்ண வரல, ஓகேங்களா? அதை வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணி தன்னை ஒருத்தர் பிராண்ட் பண்ணிக்கணும், அப்பான்னு சொல்லி பிராண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது. ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு மக்கள் கொடுக்குற பேர் வேறு. நான் வந்து எனக்கு கருணாநிதி உயிரோடு இருந்த வரைக்கும் என்னோட அரசியல் புரிதுக்கு சின்ன வயசுலேருந்து அவர் வந்து நான் வந்து ஒரு சாணக்கியர் லெவலுக்கு நான் பார்த்தாலுமே ஒரு சூழ்ச்சி செய்யக்கூடியவராகவும் பார்த்துருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் எல்லா அரசியலுக்குமே, கெட்ட அரசியலுக்குமே ஆரம்ப புள்ளி, ஓகேங்களா? அவங்க பண்ணாத ஊழல் கிடையாது, பண்ணாத விஷயம் கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க தமிழ்நாடு இவ்வளோ வளர்ந்துருச்சு, மற்ற ஊர்லாம் போய் பாருங்க எப்படி இருக்குன்னு, ரோடு எல்லா இடத்துலையும் ரோட் கனெக்டிவிட்டி இருக்கு. ஆமாங்க, ரோட் கனெக்டிவிட்டி இருக்கு. அந்த ரோடு எப்படி இருக்குங்க? நீங்கள் வருஷம் வருஷம் ரோடு போடுவீங்களா? ஒரு ரோடோட லைஃப் என்னங்க? 5 வருஷம் இருக்கணும் இல்லைங்க, அட்லீஸ்ட் 3 வருஷம் இருக்கணுங்க. 3 வருஷம் இருக்குதாங்க. நேற்று ரோடு போட்டால் இன்னைக்கு மோசமாக இருக்குங்க. நம்ம உங்களுக்கு விவேக்கோட டைலாக் ஒன்று ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வாரம் தோணுது ஈபிக்காக, அதுக்கு முன்னாடி வாரம் தோணுது கேபிளுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கும்ல.
கேபிள்காரன்
இப்போ வரைக்கும் அதான் சார் நடந்துட்டு இருக்கு. எங்கள் வீட்டுக்கு எதிர்க்குங்க 20 வருஷம் கழிச்சு சிமெண்ட் ரோடு போட்டாங்கங்க, சரிங்களா? இப்போ நேற்று நைட்டில் பெஞ்ச மழைலாம் பெரிய மழையாங்க, அதெல்லாம் ஒரு மழையே கிடையாது.
மில்லிமீட்டர் தான் ரோட்ல.
அதுக்கு போய் தண்ணி நிற்குதுங்க ரோட்டில், வழிஞ்சிட்டு போகிற மாதிரி தானே டேப்பராக அழகத்தமாக பிளான் பண்ணணும், கிடையாது, ஓகேங்களா? இப்போ ரோடு போடுறாங்களா? இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து மழைநீர் சேகரிப்பு எல்லாத்துக்கும் வந்துட்டுன்னு சொன்னாங்களா? எங்கள் வீட்டு தெருவுக்கு வரலங்க. இதுதான் உண்மை. போன மழைக்கு அவங்க எப்படி தெரியுமா சமாளிச்சாங்க? ட்ரைனேஜில் கனெக்டிவிட்டி கொடுத்தாங்க. இந்த மழைக்கும் மோட்டருங்க டெண்டர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி, ஓகேங்களா? எல்லா பம்ப்லேருந்து பம்ப் பண்ணி ட்ரைனேஜில் விட்டு, ட்ரைனேஜ் வந்து அங்கே வந்து பம்பிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, 200 பம்பிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது வார்டுக்கு ஒன்றுன்ட்டு. அந்த பம்பிங் ஸ்டேஷன் மூலிமா ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு அனுப்பணும். ஆனால் எல்லா பம்பிங் ஸ்டேஷனும் பக்கத்தில் இருக்கிற வாட்டர் பாடியோட கனெக்ட் ஆயிருக்கு. நீங்கள் நார்த் சென்னைலாம் போனீங்கன்னா எல்லாமே கூவத்தோட கெனால்ஸில் கனெக்ட் ஆயிருக்கும். ஓப்பனாக அப்படியே வெளியே வரும். அது கெனாலில் போயிட்டு இதுக்கு போகிறது. இது நான் தப்புன்னு சொல்ல வரல, ஓகேங்களா? இது ஒரு வகையில் நீங்கள் தண்ணியை வெளியே எடுத்து விடுற வகை. ஆனால் 10,000 கோடி ரூபா நீங்கள் உலக வங்கியில் கடன் வாங்கி அதை செஞ்சு என்ன சக்ஸஸ் ஆச்சுன்றது கேள்வி. 10,000 கோடி யார் மேலே கடன் வாங்கினீங்க? எங்கள் மேலே கடன் வாங்கினீங்க, ஓகேங்களா? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை சார். 4.5 லட்சம் கோடி எப்படி கடன் ஆச்சுன்னு அதிமுக பார்த்து கேட்குறோம்.
இப்போ இந்த ஒரு விஷயம், இது வந்து ஒரு தனி டாபிக் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இமேஜை டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கமா இருக்கா?
See, image damaging is not the point. அவர் என்ன செஞ்சாருன்றது தான் பாயிண்ட். என்ன இதற்கு என்ன செஞ்சிட்டாரு, ஒரு முதலமைச்சரா என்ன செஞ்சிட்டாருன்றது தான் பாயிண்ட், ஓகேங்களா? ஒரு மக்கள் ஏன் சார் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாங்க?
ம்.
எப்பவுமே தெரியுங்க, இவர் இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா இவங்கன்னு மாறி மாறி வரும்னாங்க. அந்த வெற்றிடம் ஒன்று இருந்தது. ஜெயலலிதா அம்மாவும் இல்லை, கலைஞர் பீரியடும் இல்லைன்ற ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த நேரத்தில் வந்து என்னென்னமோ ட்ரை பண்ண நிறைய பேர் உள்ள வர ட்ரை பண்ணாங்க. ரஜினி சார் வர ட்ரை பண்ணார், கமல் சார் வந்தார். ஆனால் அந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ண முடியல. இவர் அதை ஆக்கியபை பண்ண ட்ரை பண்ணார். அது சக்ஸஸும் ஆச்சு. ஏன்னா he was try அந்த வெற்றிக்காக 2016லேருந்து உழைச்சிட்டு இருந்தார், ஓகேங்களா? 16 தேர்தல், அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் உழைச்சிருந்தார் நமக்கு தெரியும், ஓகேங்களா?
Is purely power driven. Power இல்லாமல் அவரால் இருக்க முடியாது. அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவார். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, Stalin is more dangerous than Karunanidhi. எதுக்காகனா இந்த பவர் ட்ரிவன் பாலிடிக்ஸ்க்காக தான். ஓகேங்களா? அந்த பவர் மட்டும் கையில் வச்சுக்கிறீங்க. ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு இருக்குல்ல சார், கடைக்கோடி வரைக்கும் வந்து ஒரு முதலமைச்சர் போய் என்ன ஆச்சுன்னு செக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம் அவருக்கு இருக்கு. ஒரு திட்டம் ஆரம்பிக்கலாம், அந்த திட்டம் போய் மக்களுக்கு போய் சேருதான்னு பார்க்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கு. இது எதுவுமே பண்ணாம தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு என்ன சார் சாதிக்க போறீங்க? அந்த கேள்வி வருதுல்ல சார். அவர் டிஃபேம், அவர் அங்கிள் தாங்க, அதில் மாட்டுக்கிறது தான். நாங்கள் எதுவும் கெட்ட வார்த்தை சொல்லலை, நாங்கள் மரியாதையாக தான் பேசுகிறோம். மரியாதையாக அங்கிள்னு சொல்கிறோம். எனக்கு அப்பான்னு சொன்னால் அசிங்கமாக இருக்குங்க, அங்கிள்னு சொல்கிறோம். எனக்கு தப்பாக தெரியலங்க, நாங்கள் ஸ்டாலின் அங்கிள் தாங்க சொல்லுவோம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.